நாற்பத்தி நாலு ஆண்டுகள் இங்கே தானே இருந்துட்டாருங்கிறான் ஒருத்தன். நாற்பது ஆண்டுகள் என் டி ராமராவ் இங்கே தான் இருந்தாரு. ஆனா ஆந்திராவில தான் கட்சி ஆரம்பிச்சார். இப்ப கூட மம்முட்டி அவர்கள், மதிப்பிற்குரிய மம்முட்டி அவர்கள் இங்கதான் வாழ்றாரு. அவர் இங்க கட்சி ஆரம்பிப்பாரா? அவர் கேரளாவிலையும் கட்சி ஆரம்பிக்க மாட்டார். ஏன்? அவருக்கு தெரியும் நம்மளால அது நமக்கு சரி வராதுன்னு தெரியும். எங்க நாங்க ஒரு மானங்கட்ட கூட்டம்னு அவன் முடிவு பண்ணிட்டு போர் வரும்போது வாரேங்கிறார். கருணாநிதி ஜெயலலிதா இல்லாத பொட்டல்ல கத்தி வீசுறதல்ல போரு. ஆயிரக்கணக்கான படை வீரர்கள் சூழ நிற்கும் போது வாழ எடுத்து வரணும் சண்டைக்கு. அவன் தான் போர் வீரன். ஒருத்தர் இல்ல, ஏதோ முடிஞ்ச வரை ஓட்டி பார்ப்போம்னு வர்றது இல்ல. அதுக்கு விஜயகாந்த் ஆயிரம் மடங்கு பரவாயில்ல. கருணாநிதி ஜெயலலிதா இருக்கும்போதே எதிர்த்து வந்து நின்று அவன் மண்ணில் இருந்தவன் முஸ்லீம்ல என்ன சித்தப்பு என்ன மச்சாம்பா தேவர் வீட்டுல என்ன மாமு அப்படின்னு போனா அவனே இங்க கதையா செல்லுபடி ஆகல. அவ்வளவு பெரிய ஆளு, கடுமையான உழைப்பாளி. வேட்டியை மடிச்சு கட்டிட்டு கூட்டத்துக்குள்ள போவான். கல்யாணம் ஒன்னா போய் உட்காந்து வாங்க வாங்கன்னு உட்காந்து படம் எடுப்பான். ஜெயலலிதா நடந்துச்சு ஓடிச்சு நடந்துச்சு ஓடிச்சு அப்புறமா உட்காந்துச்சு பறந்துச்சு. கருணாநிதி நடந்தாரு ஓடினாரு உட்கார்ந்தாரு அப்புறமா வயசாகி உட்கார்ந்தாரு. நீங்க வரும்போதே உட்காந்துட்டிய யாருதா? ஒரு தொண்டன் வீட்டு திருமணத்துக்கு போய் திருமணத்தை நடத்தி வச்சு கூடியிருக்க அத்தனை பேரோட புகைப்படம் எடுத்து வெளியில வர முடியுமா உங்களால? ஒளிப்படம் எடுத்து வருவீங்களா? வாங்க என்னோட நீங்க உழைங்க. ரெண்டாயிரம் பேரோடவும் சிரிச்சிட்டு படம் எடுத்துட்டு வருவேன் நான். நீங்க நிப்பீங்களா? அதுவும் கூடி ஒண்ணு எடுப்பான், தனித்தனியா ஒண்ணு எடுப்பான், அப்ப தன்படம் ஒண்ணு எடுப்பான், செல்ஃபி ஒண்ணு எடுப்பான். அத்தனைக்கும் நிற்பேன். அதுல அந்த தோல் மேல கை ஓடுமா, தோல் மேல கை ஓடாம எடுத்தா அதுக்கு இன்னொரு தோல் தோல் மேல கை ஓட்டு எடுன்னு சொல்லுவான். அவ்வளவு பாசம் என் மேல வச்சிருக்கேன், நான் அவன் மேல உயிரை வச்சிருக்கேன். உங்களால நிக்க முடியுமா? உங்களுக்கு எனக்கு நல்லா தெரியும். எனக்கு ரொம்ப பிடித்தது என் மக்கள், உங்களுக்கு அறவே பிடிக்காதது மக்கள். அதெல்லாம் தேவையில்லைங்கிற. அவர் நல்லவரா இருக்கட்டும், கர்நாடகால கட்சி ஆரம்பிக்கிட்டோம், மகாராஷ்டிரால கட்சி ஆரம்பிக்கிட்டோம், நான் வேணான்னு சொல்லையே. அங்க படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருந்திருக்கு. எங்க? மும்பையில. கூட்டத்துல போய் நம்மால ஏ நடிச்சுட்டு சும்மா போக முடியாத. ம் கட்சி தமிழ்நாட்டில் தான் ஆரம்பிப்பீங்களோ? ஏன் இங்கே ஆரம்பிக்க வேண்டியதானே? இதானே உங்க ஊரு? நாங்களும் நிறைய அப்படி வச்சிருக்கேன். வரட்டு ஒவ்வொன்னா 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 போடும் போடும் போடும். இது எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஆள் வந்து ஏதாவது பண்ணிவாருன்னு நினைச்சேன். ஏதாவது பண்ணுவார், கொஞ்சம் பரபரப்பா இருப்பார் அப்படின்ட்டு. அது எங்க ஐயா கூட போயிருக்காருல தமிழறி மணியன், அவர் அவர் பார்த்துப்பார் அவர் பார்த்துப்பார். சிஸ்டம் சரியில்லை என்று சொன்ன ஒரே மனிதன் அவர் தான். எட்டு வருஷமா தெரு தெருவா பேசிட்டு இருக்கிறேன். என்னத்தை கேட்டீங்க நீங்க? அடிப்படை மாற்றம், அரசு அமைப்பு மாற்றம், அரசியல் மாற்றம் எங்கள் கனவு என்று சொல்லியிருக்கேன். என் ஆட்சியின் வரைவிலே கொடுத்திருக்கேன்.
ஒரு அச்சு ஒரு மண்ணு, எவன் உட்கார்ந்து அறுத்தாலும் ஒரே மாதிரி தான் செங்கல் வரும். ஒன்னு அச்சை மாத்தணும், இல்லை மண்ணை மாத்தணும்னு பேசிட்டேன். இன்னும் இந்த ரொம்ப நாளா பேசிட்டு வரேன். இந்த அமைப்பு தவறாக இருக்கிறது என்று பேசியவன் நான். அதற்கு பிறகு இந்தியாவில் பேசியவர் மார்க்கண்டேய கட்சி என்கிற நீதியரசன். நாங்க ரெண்டு பேரும் தான் பேசியிருக்கோம். அதுக்கப்புறம் இப்ப ஒரு சிஸ்டம் ராங்குங்கிறாரு. ஆமா, சிஸ்டம் ராங்கு. நான் இந்த சிஸ்டத்தை எப்படியெல்லாம் மாத்துறேன்னு சொல்லியிருக்கேன். நீங்க அப்படி சொல்லுங்க. மருத்துவத்தை தரப்படுத்துவேன். முதலமைச்சர், முதலமைச்சர் பெற்றோர், முதலமைச்சர் பிள்ளைகள், முதலமைச்சர் மனைவி, அமைச்சர் பெருமக்கள், அவர் உறவுகள், அரசு அதிகாரிகள் எல்லாருமே சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர், எவருக்கு உடம்பு சரியில்லைனாலும் அரசு மருத்துவமனை படுத்து மருத்துவம் செய்யணும்னு சட்டம் போடுவேன். பெயர் பெண் ஆயிரம் கோடிக்கு செலவு பண்ணுவேன். நாடெங்கிலும் கண்காணிப்பு சிசிடி கேமரா வைப்பேன். எல்லா இடங்களையும் வைப்பேன். அரசு அலுவலகங்களை வைப்பேன். காவல்துறையில காவல் நிலையத்தில் வைப்பேன். தொடர்வண்டி நிலையத்தில் வைப்பேன். லஞ்சம் வாங்குவது சாத்தியமே இல்லை. ஊழல்ங்கிற வார்த்தை இல்லாம ஒழிச்சு போடுவேன். வெளிப்படையான நிர்வாகத்தை கொண்டு வருவேன். டென்மார்க் மாதிரி எல்லாம் கணினிமயப்படுத்துவேன். ஒரு ஏரியை வெட்டுறதுக்கு ஆயிரம் கோடி ஒதுக்குனா ஆயிரம் கோடி ஒதுக்கியிருக்கேன் இந்த ஏரிக்குன்னு சாதாரணமா அலைபேசி வச்சிருக்கேன். என் பிள்ளைக்கு தெரியும். படத்தோட போட்டிருப்பேன் பாரு, இவ்வளவு வேலை நடந்திருக்கு, முன்னே இருக்கான் ஐநூறு பேர் வேலை செய்யறான், ஒரு ஆளுக்கு முந்நூற்றம்பது ரூபா கூலி, இவ்வளவு பேர், இவ்வளவு செலவாயிருக்கு, டே ஆயிரம் கோடியில இருநூறு கோடி செலவாயிருக்கு, மீதி எண்ணூறு கோடி இருக்குதுன்னு அவனுக்கு தெரியும். ஆ பத்து பைசா திருநாள் ஐயா பத்து பைசா திருட்டான்னு அடிச்சிருவான். இதான் டென்மார்க் செய்து. உலகத்திலே ஊழல் லஞ்சம் குறைவா இருக்கிற நாடு அதுவா தான் இருக்கு. அதே நிர்வாகத்தை இங்க ஒண்ணு பொருத்திடுறேன் நான். ஆடு மாடு வளர்க்குறவங்கன்னு சிரிக்கிறார் எங்க ஐயா சொல்கிறார் தமிழர் மணியன். சீமான் சொல்வது இது எப்படி சாத்தியமாகும்? ரஜினிகாந்த் ஊழலை ஒழிப்பது எப்படி சாத்தியமாகுமோ அப்படி சீமான் ஆடு மாடு வளர்க்கறது அரசு பணியாகும் சாத்தியமாயிரும். என்ன நீங்க டென்மார்க் செய்து, ஆஸ்திரேலியா செய்து, பிரேசில் செய்து, பிரேசில்ல குதிரையில மேய்க்கிறான், ஆஸ்திரேலியால ஒட்டகத்துல இது ஹெலிகாப்டர்ல மேய்க்கிறான் மாடு ஆடு. நானும் அதே மாதிரி மேய்ச்சிட்டு போறேன். நம்மளை திட்டுறவன், நம்மளை எதிர்க்கிறவன், நம்மளை இனவாதின்னு சொல்றவன், அவனுக்கும் சேர்த்தான் நம்ம போராடிட்டு இருக்கோம். நல்லா விளங்கணும். நம்ம ஆட்சியில வாழும்போது அவன் நினைப்பான், இந்த பிள்ளைகளுக்கு பத்து ஆண்டுக்கு முன்னாடியே ஆட்சியை கொடுத்துருக்கலான்ட்டு. கல்வி இலவசம்னா தமிழர்களுக்கு மட்டுமா? இந்த மண்ணில் வாழ்கிற எல்லாருக்கும் இலவசம் தான். மருத்துவ இலவசம்னா மலையாளி அப்பாவுக்கும் மராட்டி அப்பாவுக்கும் இலவசம் தான். மலையாளிக்கு தண்ணி இல்லை, கன்னடருக்கு பாதை இல்லை என்ற சட்டம் நம்ம நாட்டில் இல்லை.
அது தமிழன் மாண்பு. ஆனால் நீங்க வாழுங்க, நாங்க தான் ஆளுவோம். எங்க தத்துவம் எல்லாரும் கூடி வாழுவோம், நாங்க தான் எங்க நாட்டை ஆளுவோம். எல்லாரும் ஒன்னா நிற்போம், நாங்க தான் கொஞ்சம் முன்னால் நிற்போம். ஏன்னா இது ஒரு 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 இந்த உள்ளங்கையளவு நிலம் தான் எனக்கு இருக்கு. இதையும் ஊராண்ட கொடுத்துட்டு கை கட்டிட்டு உட்கார முடியாது. ஏன்? நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கும் யாரும் அடிமை இல்லை என்ற புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரின் தத்துவத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். என் நிலத்தில் நான் வாழ்வது, என் நிலத்தில் நான் ஆள்வது என்பது என் உரிமை. நான் ஆளாமல் பிரிதொருவர் ஆண்டு நான் வாழ்வது என்பது நான் அடிமை. நான் அடிமையா வாழ தயாரல்ல. அதை நல்லா விளங்கிக்கணும்.